தாக்ஷாயினி பார்வதி முதலிய ரூபங்களில் இவள் அடங்கி ஒடுங்கி இருக்கிறபோது அவன் கிரகத்தின் எஜமானனாக இவளை ரட்சிக்கிறான். தத்துவ ரீதியிலும் சிவசக்திக்கு மேலாகவும் சக்தி சிவத்துக்கு மேலாகவும் இருந்து பரஸ்பரம் பரிபாலனம் பண்ணிக்கொள்வதை மந்திர சாஸ்திரங்களும் சிவாகமங்களும் திருமந்திரம் முதலியனவும் சொல்லுகின்றன. இரண்டும் பல உறவுகளில் பின்னி பிசைந்தவை. இருவர் அனுகிரகமாகவும் ஒரே பரமாத்மாவின் அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும். இதற்காகத்தான் ஜனக ஜனனியாக உபாசிப்பது. அப்போது கூட அவன் அனுகிரகித்தால்தான் அவள் அனுகிரகம் பண்ணுவாள், அவள் அனுகிரகம் இருந்தால்தான் அவன் அனுகிரகம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறது. சத்தன் அருள் தரி சக்தி அருள் உண்டாம், சக்தி அருள் தரி சத்தன் அருள் உண்டாம். திருமந்திரம். சத்தன் சக்தியோடு கூடிய ஈசன், சக்தி சக்தி. பரமேஸ்வரனையே தாயுமானவர் என்று சொல்கிற போது கூட தாய் என்ற வார்த்தையைச் சொல்லி அதுவும் ஆனவர் என்பதாலேயே தாய் தந்தை என்ற இரண்டாகவும் நினைப்பூட்டியிருக்கிறது. இவரேதான் தாயுமாகி இருக்கிறார் என்பதால் மலைக்கோட்டையில் அம்மன் சந்நிதி இல்லாமலாயிருக்கிறது. அங்கேயும் பரம சாநித்தியத்தோடு ஸ்ரீசக்கராகாரமான சந்நிதியில் சுகந்த குந்தளாம்பிகையாக ஒரு தனி அம்பாள் இருக்கத்தான் செய்கிறாள். அங்கே ஆனந்தலகரி ஸ்லோகங்கள் பொறித்திருப்பதை முன்பே சொன்னேன். நாம் கடைத்தேறும் பொருட்டே அம்மையும் அப்பனுமாகி வந்து இம்மையும் மறுமையும் தரும் ஜனக ஜனனிகளைப் பற்றி சொல்வதோடு ஆனந்தலகரி பாகம் பூர்த்தியாகிறது. இந்த ஜகத் ஏதோ அறிவுகெட்டு குட்டிச்சுவராகிப் போவதற்கு ஏற்பட்டது இல்லை. இது ஜனக ஜனனீமத் ஆக்கும். அதாவது சாக்ஷாத் பரமேஸ்வரனையும் பராசக்தியையும் நம்மை கட்டி காக்கிற பெற்றோர்களாக கொண்டதாக்கும் என்று ஆச்சாரியால் தைரியம் கொடுக்கிறார், பெருமை கொடுக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார். ஜனக ஜனனீமத் என்றால் தாய் தந்தையை பெற்றிருக்கும்படியான தன்மை என்று அர்த்தம். குழந்தைகளுக்கு வேண்டிய பெரிய உறவு அதுதான். அது லோகத்து ஜனங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று பெரிய அபய வாக்கு சொல்கிறார். நடுநடுவே ஸ்ரீயந்திரம், மந்திரபீஜம், குண்டலினி முதலிய விஷயங்களைச் சொன்னாலும் இந்த பாகத்தையும் பூர்த்தி பண்ணும்போது எல்லாவற்றுக்கும் மூலாதாரமாக நம்முடைய மூலாதார சக்கரத்தில் பிரியமாக கிட்டே போனால் பக்தி பண்ணும்படி பரம சுலபமாக ஒரு அப்பா அம்மா இருப்பதை காட்டி நம்மை அவர்களுடைய ரட்சணையிலே இருக்கிற குழந்தைகளின் நிர்விச்சாரமான நிலையில் வைத்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறார். ஆனந்தலகரி இப்படி தன் தாய் தந்தைகளை கண்டுபிடித்துவிட்ட குழந்தையின் நிர்மலமான ஆனந்தத்தோடு பூர்த்தியாகிறது. பல நிலைகளில் சிவசக்திகள். தாயும் தந்தையும் என்று அந்த அம்பாளையும் சுவாமியையும் அடி மனசில் இறுக்கி பிடித்து நினைக்க வேண்டியதே பொதுவான பாவம். அதற்கு உள்ளேயே ஆச்சாரியால் அவர்களை பல நிலைகளில் பலவிதமான உறவுகளில் சொல்லியிருக்கின்றவைகளை உப பாவங்களாக கொண்டால் ரசம் ஜாஸ்தியாகும். ஸ்தாயி என்று அடிப்படையாக ஒரு நிரந்தர பாவம், சஞ்சாரி என்று அதற்கு அழகு பண்ணவே அப்பப்போ வந்து போகிற பல பாவங்கள் என்று நாடகத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இந்த ஆனந்தலஹரி பாகத்தில் அந்த இரண்டு பேரையும் எப்படியெல்லாம் காட்டியிருக்கிறது என்று கொஞ்சம் பார்க்கலாம். அசையக்கூட முடியாத தகப்பனாரை அவளே அசையச் செய்வதுதான் அவள் மகிமைக்கு சூடாமணி. அதுதான் முதல் ஸ்லோகம். லோகத்தின் பார்வையில் அவர் முக்கியமாக சம்ஹார கர்த்தவாக இருக்கிறார் என்றால் அங்கேயும் அவள் மகிமையையே ஓஹோ என்று அடுத்த ஸ்லோகம் சொல்கிறது. அவளுடைய ஒரு பாதரேணுதான் அவருக்கு அந்த சக்தியை கொடுத்தது என்கிறது. இங்கே தெய்வமும் நாமும் எப்படி இருக்கிறோமோ அப்படி அம்பாளும் சுவாமியும் இருக்கிறார்கள். சுவாமிக்கே அம்பாள் தெய்வத்தின் ஸ்தானத்தில் இருக்கிறாள். முதல் ஸ்லோகத்திலேயே அவரை திரிமூர்த்திகளில் ஒருத்தராக ஹரிஹர விரிஞ்ச என்கிறபோது அவரால் அவள் பூஜிக்கப்படுகிறாள், ஆராத்யாம் என்று அவளை அவருக்கும் தெய்வத்தின் ஸ்தானத்தில் ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறது. கொஞ்சம் தள்ளி ஸ்லோகம் 7இல் அவளே சுவாமிக்கு ஆகோ புருஷிகா, அதாவது அவர் தன்னை தானென்று தெரிந்து கொண்டிருக்கும் உணர்ச்சி என்று ஏறக்குறைய முதல் ஸ்லோக அபிப்பிராயத்தை ஒட்டி சொல்லியிருக்கிறது. அவரை முழுக்க அம்பாள் தன்னொத்த ஜோடியாக்கி காமேஸ்வரன் என்று வைத்து அவன் மடியில் காமேஸ்வரியாக பத்னி என்று உட்கார்ந்திருப்பதை அடுத்த ஸ்லோகத்தில் பரமசிவ பரியங்க நிலையாம் என்று சொல்லியிருக்கிறது. முத்தொழிலுக்கு மேலே இரண்டை கூட்டிய பஞ்ச கிருத்தியத்திற்கு மேல் அதிகாரிகளாக சாக்ஷாத் சகுண பிரம்மத்தின் இரட்டை வடிவான சக்கரவர்த்தினியாகவும் சக்கரவர்த்தியாகவும் இங்கே அவர்கள் இருக்கிறார்கள். அவள் மாத்திரமே சகுண பிரம்மமாயிருந்து நிர்குண பிரம்மமான அவனில் அப்படியே இழைந்து கொண்டிருக்கும் நிலையை அடுத்த ஸ்லோகம் 9இல் சகசிராரே பத்மே சக ரசசி பத்யா விகசரே, சகசிரார பத்மத்தில் பக்தியுடன் கூட ரகசியத்தில் கழிக்கிறாய் என்கிறது. அப்புறம் ஒரு ஸ்லோகம் 11 ஸ்ரீசக்கர ரூபத்திலும் அவர்கள் எப்படி சேர்ந்து இருக்கிறார்கள் என்பதை சொல்கிறது. அதில் 4 சக்கரம் அவருடையது, 5 அவளுடையது என்று. அவள் பரம பதிவிரதையாக தன்னுடைய பூர்ண ஸ்வரூபத்தை அவர் ஒருத்தருக்கே காட்டுகிறாள் என்று அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இங்கே பதிக்கு அடங்கின பத்னியாக அவள் இருக்கிறாள். ஆனால் அப்புறம் 10-12 ஸ்லோகம் தள்ளி 23வது ஸ்லோகத்தில் அவளே ஒரு அடாவடியாக கிளம்பி அவருடைய பாதி சரீரத்தை அபகரித்து அதுவும் போதாது என்று இன்னொரு பாதியையும் அபகரித்து விட்டதாக ஆச்சாரியாள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். அதற்கு அடுத்த ஸ்லோகத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும். இரண்டாம் ஸ்லோகத்தில் திரிமூர்த்திகள் தங்கள் தங்கள் தொழில் செய்வதை சொன்னார் போலவே இங்கே ஆரம்பித்திருக்கிறார். ஜெகத்சூதே தாதா பிரம்மலோகத்தை பிறப்பிக்கிறார். ஹரிஹி அவதி விஷ்ணு பரிபாலிக்கிறார். ருத்ரஹா க்ஷபயதே ருத்ரன் அழிக்கிறார். ஆனால் அதோடு முடிக்காமல் பஞ்ச கிருத்திய மூர்த்திகளில் பாக்கியுள்ள 2 பேரின் காரியங்களையும் சொல்கிறார். அதில் ஒருவர் ஈஸ்வரன். ஈசஸ்திரயதி என்று ஸ்லோகத்தில் வருகிறது. ஈசன் மாயையால் மறைக்கிறான் என்று அர்த்தம். ஈசன் என்றாலும் ஈஸ்வரன் என்றாலும் ஒன்றே, ஆட்சி செலுத்துகிற லார்டு என்று அர்த்தம். வாஸ்தவத்தில் இவன் பஞ்ச கிருத்திய ஆபீசர்களில் ஒருத்தன்தான். நிஜமான எஜமானியம்மா பராசக்திதான். அவள்தான் அந்த 5 அதிகாரிகளையும் தன்னுடைய ராஜ்யத்தில் அப்பாயிண்ட் பண்ணி வேலை வாங்குகிறவள். வேலை வாங்குவது என்றால் சர்க்குலர் மெமோ அனுப்பி கொண்டோ வாய்ப்பேச்சால் உத்தரவு போட்டு ஒன்னும் பண்ண மாட்டாள். மகாராஜ்ஞி அப்படியெல்லாம் அலட்டிக் கொள்ள மாட்டாள். அவள் துளி ஏதாவது சைகை காட்டினால் போதும், அதுவே உத்தரவு என்று அந்த அதிகாரிகள் கிறுகிறுவென்று காரியம் ஆரம்பித்து விடுவார்கள். அப்படித்தான் கொடி மாதிரி உள்ள தன் புருவத்தை ஒரு செகண்ட் ஒரு மாதிரி அசைக்கிறாள். க்ஷண சலிதையோ புரூ லதிகையோ என்று பளிச்சென்று வார்த்தை விழுந்திருக்கிறது. அதையே உத்தரவு என்று சிரசால் வகித்துத்தான் ஆக்ஞாம் ஆலம்பியா அவளுடைய ஆக்ஞை என்று கெட்டியாக பிடித்துக்கொண்டு பஞ்ச கிருத்திய மூர்த்திகள் சிருஷ்டி முதலான காரியங்களைச் செய்வது. இத்தனை கவர்னர் ராஜாங்க தடபுடல் அவளுக்கு இங்கே இருந்தாலும் திருமூர்த்திகள் அவளை தெய்வமாக பூஜிக்கிறார்கள் என்று ஆரம்பத்தில் சொன்னதை விட இது ஒரு படி குறைச்சல்தான். அங்கே அவள் தெய்வம், அவர்கள் பக்தர்கள் என்று இருந்தார்கள். இங்கே அவள் எத்தனைதான் ராணித்தனம் காட்டி அவர்களும் சலாம் போட்டாலும் அவள் ராணியும் அவர்கள் கிங்கரர்களும்தான். ராஜ சேவகர் என்பதை விட தெய்வம் பக்தர் தானே உசத்தி. இப்படி சேவகராக இருக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் திரோதான தொழில் செய்கிறவர்தான் ஈஸ்வரன் என்று பெத்த பேர் வைத்துக் கொண்டு விட்டார். லோகம் முழுவதையும் மற்ற திருமூர்த்திகளையும் கூட மாயையில் அப்படியே கட்டி போட்டிருக்கும் தொழில் நாம் தானே செய்கிறோம் என்று அப்படி பெயர் வைத்துக் கொண்டு விட்டார். திரஸ்குர்வன் ஏதத் என்று அந்த திருமூர்த்திகளையும் அவர் மாயைக்கு ஆட்படுத்தியிருப்பதை சொல்லியிருக்கிறது. அது மட்டுமில்லை, தான் இப்படி செய்வது தெரியாமல் தன்னையும் தானே அவர் மாயாசக்தியால் மறைத்து ஒளித்துக் கொண்டிருக்கிறார். இதை ஸ்வம் அபி வபுஹு ஈசஸ் திரயதி என்று சொல்லியிருக்கிறது. இத்தனை சக்தி சாமர்த்தியம் அவருக்கு இருந்தாலும் அதெல்லாமும் அம்பாள் கொடுத்ததுதான். அவள்தான் நிஜத்தில் ஈஸ்வரி. இவர் ஈஸ்வர பெயர் வைத்துக் கொண்டது நியாயமில்லைதான். ஆனாலும் பெருந்தன்மையாக அம்பாள் போயிட்டு போகட்டும், பேராவது அப்படி வச்சுக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். இருந்தாலும் இன்னொருத்தர் பாக்கி இருக்கிறாரே. 5 பேரில் 4 தானே பார்த்தோம். ஐந்தாவதாக அனுக்கிரக கிருத்தியத்திற்கு ஒருவர் இருக்கிறாரே, அவர் பண்ணியதை பார்த்து அவர் இதற்கும் ஒருபடி மேலே ஏதாவது பேர் வைத்துக் கொண்டுவிடப் போகிறார். நமக்கு மேலே அவர் என்று காட்டுவதாக வைத்துக் கொண்டுவிடப் போகிறார். நமக்கு மேல் எதுவும் இல்லை, சமம் என்று வேண்டுமானால் ஒருத்தரை சொல்லலாம் என்றால் அது சிவன்தான். ஐந்தொழிலுக்கும் மேலே நமக்கு பதியாக உள்ள சிவன், அந்த பெயரை இவர் வைத்துக் கொண்டு விடப் போகிறாரே என்று அம்பாள் நினைத்தாள். அதனால் அவரை கூப்பிட்டு, ஓய், உமக்கு ஒரு பேர் வச்சுக்கும், ஆனா சிவன்னு வச்சுடாதீர் என்று சொல்லி அனுப்பினாள். பெருமாளிடம் ரொம்ப பக்தியாக ஒரு பண்ணையார் வைஷ்ணவர் இருந்தார். அவரிடம் வேலை பண்ணிக் கொண்டிருந்த பண்ணையாட்களில் ஒருவன் பறைஜாதி. என்னப்பா பேரு என்று கேட்டார். பெருமாளு என்று அவன் சொன்னான். இவனுக்கு போய் இப்படி பேர் இருக்கே, இவனையா பெருமாள் என்று கூப்பிடுவது என்று அவருக்கு இருந்ததாம். வேறே பேர் மாத்திக்கோ என்றார். சுழுவிலே அப்படி பண்ண முடியாதுங்களே, நாட்டாமையிலே சொல்லி பணம் கட்டி அப்புறம் எங்க சாமிகளுக்கு ஆடு கோழி பண்ணித்தானே பேர் மாத்திக்க முடியும், ரொம்ப செலவாகுங்களே என்று அந்த ஆள் சொன்னான். என்ன ஆனாலும் நான் தரேன் என்று அவர் சொல்லி அவன் கேட்ட அத்தனை வராகனும் கொடுத்து அனுப்பினார். அவனை பெருமாள் என்று கூப்பிடாமல் இருக்க வழி பிறந்தால் சரி என்று அவருக்கு பேர் மாற்றிக்கொண்டு அவன் திரும்பி வந்தான். என்ன புது பேர் வச்சுண்டே என்று கேட்டார். பெத்த பெருமாள் என்றானாம் அவன். பெருமாள் போய் பெத்த பெருமாள் என்று வசனமே சொல்வது. வைஷ்ணவர்கள் பரிபாஷையில் பெருமாள் கோவில் என்றால் காஞ்சிபுரம், வெறுமனே கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். ஆனால் ஸ்ரீரங்கநாதரை பெருமாளுக்கும் பெரிய அடைமொழி சேர்த்து பெரிய பெருமாள் என்பார்கள். பெரிய பெருமாள் அரங்கர் என்று திருப்புகழில் கூட வருகிறது. பெரிய பெருமாள் தான் பெத்த பெருமாள். தமிழ் தேசம் பகுகாலம் தெலுங்குக்காரர்கள் ஆட்சியில் இருந்ததால் அநேக தெலுங்கு வார்த்தைகள் தமிழோடு கலந்துவிட்டன. அப்படி வந்ததுதான் பெத்த பெரிய என்று அர்த்தம். அனுகிரக கிருத்தியக்காரர் சிவன் என்று பேர் வைத்துக் கொண்டுவிடப் போகிறாரே என்று அம்பாள் நினைத்து வேறே பெயர் வைத்துக் கொள்ள சொன்னதில்தான் இத்தனை கதையும் வந்தது. அவர் என்ன பண்ணினார், என்ன பெயர் வைத்துக் கொண்டார் என்பதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சதா பூர்வ சிவகா என்று. அப்படியென்றால் சதா என்ற அடைமொழியை முன்னாலே கொண்டுள்ள சிவன் என்று அர்த்தம். அதாவது சதா சிவன், அதுதான் அனுகிரக கிருத்தியத்திற்கான மூர்த்தி வைத்துக் கொண்ட பெயர். அதனால் ஆச்சாரியால் ஏன் சதாசிவன் என்று இப்படி பிளெயினாகச் சொல்லாமல் சதா என்று முன்னாலே அடைமொழி சேர்த்து கொண்ட சிவன் என்று நீட்டிச் சொல்கிறார் என்றால் குறும்பாகத்தான் அப்படி பண்ண இருக்கிறார். அம்பாளிடம் அம்மா என்றால் அவளிடம் கொஞ்சம் விஷமம் பண்ணினால்தானே அழகு என்பதால் குறும்பு பண்ணியிருக்கிறார். அவள் சிவன் பேராக இருக்கப்படாது என்று நினைத்து அனுகிரக கிருத்தியக்காரரிடம் அப்படி வெச்சுக்காதீர் என்று சொல்லப்போக அவர் வெறும் சிவனில்லை, சதா சிவன், எப்போதுமே சிவன், எப்போதுமே சிவன் என்பதால் அதை ஒரு காலத்திலும் மாற்றிக்கொள்ளும்படி சொல்ல முடியாது என்கிற மாதிரி சதாசிவன் என்றே பேர் வைத்துக் கொண்டு வந்து அவளை ஏமாற்றிவிட்டார்.
அவள் ஏமாந்த அந்த கதையைச் சொல்லி குறும்பு பண்ணணும். சட்டிலாக மறைமுகமாக சொல்லி படிக்கிறவர்களே இதென்ன இப்படி இருக்கே என்று யோசித்து காரணத்தை கண்டுபிடிக்கும்படி பண்ணினால்தான் அது இலக்கிய நயமாகும். படிக்கிறவர் மனசிலும் ஆழமாக இம்ப்ரெஸ் ஆகும் என்றுதான் பஞ்ச கிருத்திய மூர்த்திகளில் ஒவ்வொருவர் பேரையும் சொல்லிக்கொண்டு வரும்போது சதாசிவன் என்று நேராகச் சொன்னால் படிக்கிறவர்கள் அதை விசேஷமாக கவனிக்க மாட்டார்கள் என்பதால் அப்படி சொல்லாமல் சதா பூர்வ சிவன் என்று சொல்லி அதை விசாரிக்கப் போயே அம்பாள் ஏமாந்த கதையை எல்லோரும் தப்பாமல் தெரிந்து கொள்ளட்டும் என்று இப்படி ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். சொல்ல வந்த விஷயம், அம்பாளுக்கும் சுவாமிக்கும் எத்தனை விதமான ரிலேஷன் சொல்லியிருக்கிறது என்பது திருமூர்த்திகளில் ருத்ரனாகவும் ஈஸ்வரனாகவும் சதாசிவனாகவும் உள்ள சுவாமிக்கு அம்பாள் எஜமானியாயிருந்து அவர் சேவகராக இருக்கிறதாக இங்கே ஸ்லோகம் 24 ரிலேஷன்ஷிப் காட்டியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் முக்குணங்களுக்கு முத்தொழில்கள் மும்மூர்த்திகள் என்ற பொது அபிப்பிராயத்தையே ஆரம்ப ஸ்லோகங்களில் சொன்ன அபிப்பிராயத்தையே எடுத்துக்கொண்டு உன் ஒருத்திக்கு பண்ணும் பூஜையே அவர்களுக்கு பண்ணியதாகிறது. எப்படியென்றால் உன் சரணத்தில் அவர்களுடைய சிரஸ் இருக்கிறது. தங்கள் தலைக்கு மேலே அவர்கள் கையை கூப்பிக்கொண்டு அந்தந்த தலையை உன்னுடைய சரணத்திலே சாய்த்து நமஸ்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கைகளான கூம்பின தாமரைகள் உன் சரணத்தில் அர்ச்சனை பண்ணிய புஷ்பங்களாக இருக்கின்றன. அந்த அர்ச்சனை புஷ்பங்களின் மேலேயும் மற்ற சகல பக்தர்களும் உன்னுடைய சரணத்தில் அர்ச்சனை செய்யும் புஷ்பங்கள் விழுந்துதானே ஆகணும். இப்படி உன் ஒருத்திக்கு செய்யும் பாத பூஜையே திருமூர்த்திகளின் சிரசுக்கும் கரத்துக்கும் செய்த பூஜையும் ஆகிவிடுகிறது என்கிறார். பூஜிக்கிறவர்களே பூஜிக்கப்படுபவர்களும் ஆகிவிடுகிறார்கள். இங்கேயும் திருமூர்த்தியில் ஒருவரான சிவாம்சமான ருத்ரன் அம்பாளுக்கு பக்தராகவும் அவள் அவருக்கு தெய்வமாகவும் இருக்கிறாள். அதோடு அவளுடைய குழந்தையாகவும் அவர் இருப்பதாகச் சொல்லலாம். எப்படியென்றால் திரயாணாம் தேவானாம் திரிகுண ஜனிதானாம் தவசிவே என்று ஆச்சாரியால் சொல்கிறார். சிவா என்ற பெயரை அர்த்த புஷ்டியோடு போட்டிருக்கிறார். சிவம் சதுர்த்தம் என்று மாண்டூக்கியம் சொல்கிறது. திரிகுணங்களுக்கு மேலேயுள்ள துரியம் என்ற பிரம்ம நிலைதான் சதுர்த்தம். சிவமாக உள்ளபோது அது காரியமில்லாத பிரம்மம். சிவாவாக உள்ளபோது காரிய பிரம்மம். சிவம் திரிகுணங்களில் பட்டுக்கொள்ளாது. அதன் சிச்சக்தி இச்சையாக கிளம்பி காமேஸ்வரியாகித்தான் திரிகுணங்களை பிறப்பித்து முத்தொழில்கள் என்ற கிரியைக்காக திருமூர்த்திகளை அந்த திரிகுணங்களில் இருந்து பிறப்பித்தது. தவ திரிகுண ஜனிதானாம், உன்னுடைய திரிகுணங்களில் ஜனித்தவர்களே திருமூர்த்திகள் என்கிறார். அப்படியென்றால் அவளுக்கு ஜனித்தவர்கள்தான் திருமூர்த்திகளுக்கும் அவள் ஜனனி. சுவாமிக்கு அம்பாளை மாதாவாகவும் தத்துவ ரீதியில் சொல்வது உண்டு. ருத்ரனான தமோகுண மூர்த்தியாக அவர் இருக்கும்போது தத்துவம் அவ்வளவு புரியாதவர்கள் கூட புரிந்து கொள்ளும்படியாக ஒரு மூல சக்தியில் இருந்துதானே முக்குணங்கள் பிறந்து அவற்றுக்கு பெர்சானிபிகேஷனாக மும்மூர்த்திகள்.
அப்போது அந்த சக்தி அம்மாதானே என்று புரிந்து கொள்ளும்படியாக இருக்கிறாள். பாட்டி என்று கூட சொல்லலாம். சுவாமிக்கு அவள் அம்மா என்பது பல பேர் சொன்னது, யாரும் சொல்லாதது நான் நாவலாகச் சொல்வது பாட்டி என்று. முதலில் திரிகுணங்கள் துரிய பராசக்தியின் குழந்தைகளாகப் பிறந்தன. அந்த திரிகுணங்களின் குழந்தைகளாக திரிகுண ஜனிதானாம் என்று ஆச்சாரியால் சொல்கிறபடி பிறந்தவர்கள் திருமூர்த்திகள் என்றால் அவளுக்கு பேர குழந்தைகள் தானே. இப்படி ஒரு ரிலேஷன் ருத்ர சிவனுக்கு அம்பாளுடன்.